ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
Guru Channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது இந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி வந்து செவ்வாய் வந்து கேதுவோட சேர்ந்திருக்கிறாரு. இப்படி கிரக சேர்க்கைகளில் நமக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும்? இப்போது எல்லா கிரகங்களுமே ஒரு ஒரு கிரகங்கள் ஒரு ஒரு கிரகங்களோட சேரும் பொழுது சிலது நமக்கு நன்மையை தரும், சிலது நமக்கு தீமையை தரும். இப்போ மிதுனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா புத பகவான் குருவோட சேர்ந்திருக்கிறார். இது வந்து ரொம்ப ஒரு சுப சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். ஸோ மிதுன ராசிக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை தனுசு ராசிக்காரர்களாக இருக்கட்டும், இந்த திருமண விஷயங்கள் இல்லை அவங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள், இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் புதன் குரு சேர்க்கை வந்து நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகு வந்து பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் வந்து சனி ராகுவோடு இருந்தார். ஸோ கேந்திரத்தில் வந்து அந்த சனி ராகு சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அப்படின்னு சொல்ல முடியாது மீன ராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த செவ்வாய் கேது சேர்க்கை சிம்மத்தில், அதாவது சூரியனுடைய வீட்டில் இருக்கிறது வந்து தனிப்பட்ட நம்மளுடைய ராசிகளுக்கு அது பலாபலன்களா அல்லது உலக அளவில் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பலாபலன்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட ராசி பலன்களை விட உலகத்திற்கு அது என்ன அளவிற்கு சில கேடுகளை விளைவிக்கும் அப்படிங்கிறது தான். பொதுவாக இப்போ நம்ம நிறைய இதில் பார்த்தோம், பாபா வாங்கலுடைய ப்ரொஃபஸி அவர் சொன்னதெல்லாம் நடந்துக்கிட்டே வருதுன்னு. ஸோ பாபா வாங்கலும் கூட இந்த கிரக சேர்க்கையை வைத்து தான் இப்படி ஒரு பேரிழவு வரும், இல்லைன்னா வந்து ஒரு அந்தந்த இடங்களில் வந்து ஒரு பேரிடர்கள் வரலாம்னு சொன்னதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். ஏன்னா கிரக சேர்க்கைகள் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னா அது எந்த இடத்துல சேருது அப்படிங்கிறது தான். இப்போ இந்த கொரோனா வந்த காலத்தில் நிறையா பேர் வந்து இறந்ததுக்கு காரணமும் கிரக சேர்க்கைகள் தான். தனுசு ராசியில் அந்த டிசம்பர் மாதம் 25, 26, 27 ஆகிய தேதிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ இந்த செவ்வாய் வந்து கேதுவோட இந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த சேர்க்கை வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 51 நாட்கள் இந்த கிரக சேர்க்கை வந்து இருக்க போகுது. இதில் நமக்கு இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசையாக இருக்கட்டும், இல்லை அடுத்த மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசையும் கூட. ஸோ இந்த ஆடி அமாவாசை டு இந்த இப்போ வரக்கூடிய ஆனி மாதம் அமாவாசையிலிருந்து ஆடி மாதம் அமாவாசைக்கு இந்த ஒரு மாத காலமும் வந்து பார்த்திங்கன்னா பூமியில் வந்து சூரியனினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருவங்கள் வந்து மாறி இருக்கு. மழைக்காலமே வந்து மன்சூன் கூட இந்த வாட்டி ரொம்ப சீக்கிரம் வந்துடுச்சு. சமீபத்தில் வந்து பார்த்தோன்னா கர்நாடகாவில் பயங்கர மழை, பெங்களூர் மங்களூர் எல்லாம் வந்து ஏகப்பட்ட மழை இருந்தது, கேரளாவில் ஏகப்பட்ட மழை இருந்தது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த செவ்வாய் கேது வந்து சூரியன் வீட்டில் சேரும் பொழுது எந்த பகுதி வந்து அது அதிகமாக பாதிக்கப்படும்னு கேட்டிங்கன்னா மலைப்பகுதிகள். இந்த மலைப்பகுதிகளில் வல்கானிக் இரப்ஷன் இப்போ கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வால்கேனோ வந்து இரப்ஷன் ஆயிருக்கு. இந்த எரிமலைகள் எல்லாம் வந்து வெடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கும்போது அந்த ப்ரெஷர் தாங்காமல் அது வெடிப்பு வந்து அதிகமாக இருக்கும். செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ரொம்ப உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது தான். அது வந்து பூமியக்காரகன்னு சொல்கிறது, பிருத்வின்னு சொல்லுவோம். இந்த பூமிகாரகனான செவ்வாய் நமக்கு கேதுவோடு சேர்ந்து சிம்மராசியில் சூரியன் வீட்டில் உட்காரும் பொழுது பூமியினுடைய உஷ்ணம் அதிகமாக இருந்து பூமிக்கு அடியில் வந்து எரிமலைகளினுடைய வெடிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இது எங்கெல்லாம் எரிமலைகள் அதிகமாக இருக்கோ அங்கே நிச்சயமாக இந்த ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் நமக்கு அதற்கான ஒரு காலகட்டமாக அமைகிறது. அது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீரினால் அழிவு. ஸோ சுனாமி, மிகப்பெரிய அலைகள் வந்து சுனாமியில் வந்து வரக்கூடும். ஸோ என்னென்ன மாதிரியான இடங்களை எப்போ வந்து இந்த வல்கானிக் எரப்ஷன் இருக்கோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு சுனாமி வரணும் அப்படிங்கிறது தான் அந்த புவியியல் ஆராய்ச்சியில் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெரிய சுனாமி அலைகளால் நமக்கு ஏதாவது வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா நிலச்சரிவுகள். ஸோ லேண்ட்ஸ்லைட்ஸுன்னு சொல்லுவோம். இந்த லேண்ட்ஸ்லைட்ஸ் எல்லாம் நமக்கு இங்கே வந்து ஹிமாலயாஸில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு இப்போ இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை. ஸோ இப்போ அந்த பக்கம் நம்ம கேதார்நாத், பத்ரிநாத் அந்த சைடில் வந்து பில்கிரிமேஜஸ், அந்த நம்மளுடைய பக்தர்கள் எல்லாம் அந்த பக்கம் வந்து நீங்கள் யாத்திராலாம் போகிறீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து நியூஸ் எல்லாம் பாருங்கள். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து நமக்கு ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் உங்கள் பயணத்தை எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு யாரையும் அச்சுறுத்துவதற்கோ இல்லை வந்து இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையோ அந்த மாதிரி கிடையவே கிடையாது. புவியியலில் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க வந்து சூரியனினுடைய பாதை, சூரியனை சார்ந்த இந்த கிரகங்கள் சோலார் சிஸ்டமில் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம்னா அஸ்ட்ரானமர்ஸும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக சேர்க்கைகளில் எது சுபமாக இருக்கும் எது அசுபமாக இருக்கும்னு பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கேதுவினுடைய இந்த சேர்க்கை வந்து அவ்வளோ சுபமான ஒரு சேர்க்கை கிடையாது. ஸோ மக்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி நிலச்சரிவுகளும் எரிமலை வெடிப்புகளும் சுனாமி, பெரிய பெரிய அலைகளோட சுனாமி வருவதற்குமான பாதிப்புகள் அதிகம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், என்னடா கொரோனா திரும்ப வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கொரோனாவினுடைய பாதிப்பும் இந்த செவ்வாய் கேதுவின் சேர்க்கையினால் இன்னும் நமக்கு ஒரு 50 நாட்கள் இந்த மாதிரியான ஒரு நோய் தொற்று பரவுவதற்கு, ஏன்னா செவ்வாய்ங்கிறது நம்மளுடைய ரத்தத்தை சார்ந்த ஒரு கிரகம், நம்ம ரத்தத்தை ஆளக்கூடிய கிரகம்னு சொல்லலாம். அண்ட் கேது பகவானும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தோல், அப்புறம் நமக்கு வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் செவ்வாய் வந்து அதிபதியாக இருக்கிறார். ஸோ அதிகமாக இந்த தமிழ் வருட பிறப்பிலேயே நம்ம சொன்னது என்னென்னா, விஸ்வாவசு வருடத்தில் வந்து ரத்தத்தில் ஒரு புதுவிதமான நோய் வந்து மக்களுக்கு வரும், அதனால் அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும், புதிதாக அதற்கான மருந்துகளும் கண்டுபிடிக்கப்படும் அப்படிங்கிறது விஸ்வாவசு வருடத்தினுடைய ஒரு பலனாக சொல்லப்பட்டது. ஸோ இந்த செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கையினால் நமக்கும் இந்த நோய் தாக்குதலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. ஸோ இந்த நோய் பரவக்கூடியது, இந்த மாதிரி காய்ச்சல், அதுக்கப்புறம் புதுவிதமான வைரஸ், இதெல்லாம் வந்து பரவக்கூடிய வந்து ஒரு காலகட்டமாக இப்போ இருக்குது. ஓகே, இது இவ்வளோ நம்ம சொல்கிறோம், இதற்கும் நமக்கு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, அடுத்த இந்த 50 நாட்களுக்கு நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோயிலுக்கோ வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு வந்து நெய், நல்லெண்ணெய் இது வந்து விளக்கேற்றுவதற்கு கோவிலுக்கு தானமாக கொண்டு போய் கொடுங்க. ரொம்ப கேப்பாரற்று பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கும் நம்ம சென்று இந்த தீபங்கள் எல்லாம் ஏற்றும் பொழுது அவங்களுக்கு இந்த நெய்யோ நல்லெண்ணெய்யோ இதெல்லாம் நம்ம தானமாக கோவிலில் ஏற்றக்கூடிய தீபங்களுக்கு இதை நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது பெரிய அளவுக்கு நாம் பாதிக்கப்பட மாட்டோம். பாதிப்புகள் உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். இந்த அண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா தான் இதற்கு பாதிப்பு அப்படிங்கிறதே இல்லை, எங்கே வேணாலும் வரலாம். ஸோ மக்கள் நம்ம வந்து நம்ம இடம் அதில் பாதிக்கலை அப்படின்னா கூட நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு எங்கேயாவது ஒரு அந்த இடத்துல இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு நாம் நம்மளுடைய இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்து இந்த செவ்வாய் கேது சேர்க்கைக்காக அடுத்த 51 நாட்கள் நம்ம பராமரிப்பு இல்லாத இந்த சிவ ஆலயங்களை பராமரிப்பதும் மற்றும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு நெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி கோவிலுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்தால் அது ஒரு சிறந்த பரிகாரமாகவும் நமக்கு ஆகிறது. ஸோ இந்த கிரக சேர்க்கைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ரொம்ப இம்ப்ராக்டிக்கல். கிரக சேர்க்கைகள் வரத்தான் செய்யும். அப்படித்தான் நமக்கு வந்து ஒரு தனுஷ்கோடியினுடைய அழிவை நம்ம பார்த்தோம். 2004 நம்ம ஒரு சுனாமியை பார்த்தோம். ஸோ பேரிடர்கள் அப்படிங்கிறது வந்து இயற்கையில் வர்றதுங்கிறது அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம தடுக்கிறதுக்கு நமக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது. ஆனால் பேரிடர்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றி கொள்வதற்கு இறைவனின் அனுகிரகத்தால் நிச்சயமாக நம்ம ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்து இந்த பேரிடர்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஸோ இந்த செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை இந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து நமக்கு நோய் நொடி வராமல் நம்ம வாழக்கூடிய இடத்தில் பெரிய பேரிடர் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை நாம் செய்யலாம். என்ன நேர்களே, இது வரைக்கும் நம்ம செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை அடுத்த 50 நாட்களுக்கு நாம் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.